தான். வடகிழக்கு பருவமழை தொடங்கியே ஒரு 15 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே புயல் வரலன்னு சொல்லி கவலைப்பட்டா எப்படி? அதனால கொஞ்சம் பொறுமையா காத்துருங்க. இந்த தொடங்கிய ஒரு 15 நாள்லயே வந்து இந்த அளவுக்கு ஒரு மழை தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்கு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்கிறோம். ஏன்னா போன வருஷம் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். போன வருஷத்துல வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சப்போ இந்த அளவுக்குலாம் மழை நமக்கு கிடையாது. அது பருவமழை ஆரம்பிச்சதே இந்த நேரம் தான். அக்டோபர் இறுதியில தான் நமக்கு மழையே முதல் மழையாக ஆரம்பிச்சதை நம்ம பார்த்தோம். ஆனா இந்த வருஷம் நமக்கு அப்படி இல்லை. அக்டோபர் 16ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அக்டோபர் இறுதியில ஒரு தாழ்வு பகுதி கரை கடந்து அநேக இடங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு பெய்த பிறகு இப்போ ஒரு மோந்தா புயல் என்ற ஒரு புயலும் உருவாகி இதனால வட தமிழக கடலோரத்துல மழையும் பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு மிக வேகமாக நம்ம போய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா நவம்பர் மத்தியிலையும் அதே மாதிரி நவம்பர் இறுதியிலையும் அடுத்தடுத்த மோசமான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும். இது தமிழகத்திற்கு வருவதற்கான